السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل قوة ضعفا وشيبا. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய தோழர்கள், சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், முஃமினானவர்கள் அத்துணைவர்கள் மீதும் அல்லாஹுடைய இறை நேசர்கள், அவுலியாக்கள் அனைவர்களின் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் குன்றாது நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குழந்தைகள் தினம் இன்றைய தினம். குழந்தையிலிருந்து வாலிபர்கள் வரை, இன்னும் சொல்லப்போனால் திருமணம் முடிக்கும் வரை அவர்கள் குழந்தைகள்தான். எல்லோருக்கும் பல முறை பயான்கள் செய்கிறீர்கள், உபதேசம் செய்கிறீர்கள். ஆனால் அந்த வாலிபர்களை பற்றி சொல்லுவதே இல்லையே, அவர்களுக்கு ஏதாவது உபதேசம் செய்யலாமே என்றெல்லாம் குறைபட்டு கொண்டார்கள். நாம் இளைஞர்கள், வாலிபர்கள், இன்றைக்கு எத்தனையோ சாதனையாளர்கள் உலகத்திலே இருக்கிறார்கள், கேள்விப்படுகிறோம். விஞ்ஞானத்துறையிலே சாதனையாளர்கள் அப்துல் கலாம் மறைந்த அவர்களுடைய சாதனை. இதே போன்று ஒவ்வொரு துறையிலும் நாம் சொன்னால் நேரம் போதாது, அந்த அளவிற்கு ஒவ்வொரு துறைகளிலும் சாதனையாளர்கள் இருக்கிறார். உலகத்திலேயே எத்தனையோ சாதனையாளர்கள் பார்க்குகிறோம், கேள்விப்படுகிறோம். ஆனால் அந்த சாதனையாளர்கள் அத்துணை பேர்களும் வாலிபத்தில்தான் அதை முயற்சித்து அந்த சாதனையை பெற்றுக்கொண்டார்கள். வயோதிகமானவர்கள் அவர்கள் சாதனையாளர்கள் அல்ல.
வாலிப பருவத்தில் தான் அந்த சாதனைகளை ஆரம்பித்தார்கள். அப்துல் கலாம் அவர்கள் சிறு பிராயத்தில் ரொம்ப சிந்தனையாளர்களாக, அதே நேரத்தில் அவருக்கு ஒரு ஆசை, விஞ்ஞானத்துறையில் நல்ல சிறந்து விளங்க வேண்டும். இப்போ சிறு பிராயத்தில் வாலிபத்தில் தான் அந்த சாதனையை அவர்கள் முயற்சிக்கிறார்கள், அதை பெற்றுக்கொள்கிறார்கள். அது ஆரம்பமே வாலிபம் தான். சிறு பிராயத்தில் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது அந்த சாதனைகளை நாம் அடைய முடியாது. ஏதோ ஸ்கூலில் நம்ம வெற்றி பெற்றோம், அல்லது இது போன்று ஏதாவது விளையாட்டுத் துறையிலே நம்ம ஓடணும், வெற்றி பெற்றோம், முதல் பரிசு வாங்கணும் என்று இருக்கலாம். ஆனால் அந்த வாலிபத்தில் தான் சாதனையை அவர்கள் பெறுகிறார்கள், அடைகிறார்கள், அதற்கு முயற்சிக்கிறார்கள். மனிதனுடைய மூன்று பருவம், அந்த மூன்று பருவங்களில் வாலிபம்தான் சிறந்தது, வெற்றியானது. அதுதான் உயர்ந்து நிற்கிறது. இந்த வாலிபம், அந்த வாலிப பிராயத்தை நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அதற்கு பின்பாக அதனுடைய முயற்சிகளை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு முயற்சித்தாலும் அந்த இலக்கை நாம் அடைய முடியாது. சிறு வயது என்பது ஒரு அறியாமைக்கு சொந்தமானது. சின்ன பிள்ளைகள், அது சாதாரணமாக சிறு பிள்ளைகள் திடீரென்று பெரியவர்களை போன்று செய்யும், அப்புறம் குழந்தைத்தனமாக செய்யும். ஒன்றை செய்துவிட்டு உடனே அதை மறந்துவிடும், செய்யக்கூடாது என்பதை செய்யும். குழந்தை பருவம் என்பது ஒரு அறியாமைக்கு சொந்தமானது. அந்த வயோதிகம் என்பது இயலாமைக்கு சொந்தமானது. இந்த வயோதிகம் ஆக ஆக ஐம்பது வயசு தாண்டிட்டோம்னு சொன்னால், இக்காலத்தில் நாற்பது வயசு தாண்டினாவே ஒவ்வொரு வியாதியாக வருது. நம்ம நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்குரிய ஒரு வழிமுறை, என்னென்ன சாப்பிடணும், எப்படி எப்படி செய்யணும், நடைப்பயிற்சி, இப்படியெல்லாம் நம்ம நாமே நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும். யாரும் வந்து அதற்கு முயற்சிக்க மாட்டாங்க. அப்ப அந்த வயோதிக பருவம் என்பது அது உண்மையிலேயே இயலாமைக்கு சொந்தமானதுதான். நாளாக நாளாக நமக்கே என்ன வியாதின்னு தெரியாது. என்ன செய்ய, நல்லா இருந்தோம், நல்லா நடந்து வந்து கால் வலிக்குது, கண்ணு நல்லா தெரிஞ்சு டாக்டர்கிட்ட எத்தனையோ டாக்டர்கிட்ட காட்டணும், இருந்தாலும் அப்படித்தான். இப்படி எத்தனையோ நிலைகள், இயலாமைகள்.
ஆனால் அந்த வாலிப பருவம் இருக்கிறதே, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் சாதனைக்குரிய ஒரு வயது, அது சாதனைக்கு சொந்தமானது. இப்போ அந்த வாலிப பருவத்தை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அதன் பின்பாக நாம் அதை இழுத்து பிடித்தாலும் வராது. அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லாஹுல்லதி ஹலக்குக்கும் மின் லோஃபின், அல்லாஹ் பலகீனமாக படைத்தான் குழந்தை. அடுத்து வஜஅல மின் பஅதி லோஃபின் குவ்வா, அந்த பலகீனத்திற்கு பின்னாடி அல்லாஹ் சக்தியை கொடுத்தான், வாலிபம். வஜஅல குவ்வத்தின் லோஃபம் வ ஷைபா, அந்த சக்தியை கொடுத்துட்டு திரும்பி அல்லாஹ் பலகீனத்தையும் நரையையும் கொடுத்தான். அது வா வயோதிகம் அல்லாஹ் சொல்றான். இப்போ அந்த மூன்று பருவத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நான் அந்த வாலிப பிராயம் என்பதை லேசாக மதித்து விடக்கூடாது. இன்னைக்கு வயோதிகமானவங்க சிந்திக்கலாம், நான் வாலிபத்தில் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் எல்லாம் சொல்லுவாங்க. வாலிபத்தில் இருக்கக்கூடியவர் சொல்ல முடியுமா? இன்னும் அதை அடையவில்லை, அந்த வயோதிகத்தை அடையவில்லை. அவர் சிறு பிராயத்தில் இருந்ததை சொல்லுவார், நான் சின்ன வயசுல அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன். இப்போ நாம் வரக்கூடிய அந்த மூன்று பருவத்திலே சாதனை செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த வெற்றியை பெறக்கூடிய ஒரு பருவம் என்பது வாலிப பருவம். அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளை முழுமையாக செயல்படுத்தக்கூடிய பருவம் தான் அந்த வாலிப பருவம். வயோதிகத்தில் நம்ம சொல்ல முடியுமா? நான் ராத்திரி தூக்கம் வர்றது வரையும் இருபது ரக்கா தொழுதுகிட்டே இருப்பேன், ரெண்டு ரெண்டு ரக்காய் அப்படின்னு வாலிபர்கள் சொல்லலாம். ஆனால் வயோதிகர் சொல்ல முடியுமா? பத்து ரக்கா தொழுது அதுக்குள்ளே கால் வலிச்சு. அவர்கள் அதைத்தான் சொல்ல முடியும். இரவு நேரத்தில் சரியாக தூக்கம் வரல. இப்போ வயோதிகள் அந்த வயோதிகத்தை அடைந்தவுடன் அந்த வாலிபத்தினுடைய அந்த நியாமத்துகளை அவர்கள் முழுமையாக செய்ய முடியாது. இப்போ வாலிபத்தில் தான் நம்ம முழுமையாக அதை செய்ய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த வாலிப பருவத்திலே தடம் புரளாத வாலிபர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று சொன்னார்கள். வாலிபம் இருக்கிறதே ஷைத்தான் ரொம்ப நெருங்கியிருப்பான், எங்கே போனாலும் கூடயே இருப்பான். இப்போ அந்த வாலிப பருவத்தில் தடம் புரளக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். இந்த வாலிபத்திலையும் பாரு எப்படி நல்லதை செய்து கொண்டிருக்கிறான்.
அந்த வாலிப பிராயத்திலே யார் வணக்கத்திலே ஈடுபடுகிறார்களோ, நல்ல அமல்களிலே ஈடுபடுகிறார்களோ, அவர்களுக்கு மறுமையிலே அரிசின் நிழலில், அல்லாஹுடைய அரிசி இருக்கு, அதுக்கு அந்த நிழல், அதில் அல்லாஹ் நிழலை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது வாலிபர்களுக்கு. ஏன்னா வாலிப பிராயம் அந்த அளவிற்கு மிக மிக கடுமையானது. வாலிப பிராயம் என்பது ஒரு பத்து வயசுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளதான் அந்த வாலிப பிராயம் என்பது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வழிகாட்டப்பட வேண்டும். யார் வழிகாட்டுவது? யாராவது போய் சொல்ல முடியுமா? இப்போது சொந்தக்காரர்கள் சொன்னாலே ஏற்றுக்கொள்வதில்லை, மற்றவர்கள் யாரும் சொல்ல முடியாது, உறவினர்கள் சொல்ல முடியாது, உடன் பிறந்தவர்களே சொல்ல முடியவில்லை. தன்னுடைய அண்ணன் தம்பிக்கு சொல்ல முடியல. என்னப்பா இப்படி இருக்க, கொஞ்சம் நல்லா திருந்தி வாழுப்பா, சரி சரி உன் வேலையை பாரு, உன்னை பற்றி தெரியாதா என்று சொல்லக்கூடிய நிலைகள் தான் இருக்கு. உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளை நாமே எதுவும் சொல்ல முடியவில்லை. பதினஞ்சு வயசுக்கு மேலாயிருச்சு, என்ன செய்யறது, அவனுக்கு சொல்ல முடியலையே. இன்னைக்கு எத்துணை தாய்மார்கள், பெற்றோர்கள் ஏன் இந்த பிள்ளையை பெற்றோம் என்று வருந்தக்கூடிய நிலை இருக்கிறதே. காரணம், அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. சிறு பிராயத்திலே வாலிபத்திலே சரியான வழிகாட்டுதல்கள் இல்லை. அதனால் இன்னைக்கு அந்த பிள்ளையை வைத்து அவர்கள் வருந்துகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். ஏன் இந்த பிள்ளையை பெற்றோம்? சிலர்கள் சரி பெத்துட்டோம், என்ன செய்யறது, அது இஷ்டத்துக்கு நடக்குதே. சில பிள்ளைகளினால் பெற்றோர்களுக்கு எவ்வளவு அவமானங்கள் கேள்விப்படுகிறோம் அல்லவா? இன்னாருடைய பிள்ளையா, என்ன இப்படியெல்லாம் இருந்தாங்களே, அவன் பிள்ளை இப்படி கேள்விப்படுகிறோம் அல்லவா? காரணம், அந்த வாலிப பிராயத்திலே சரியான வழிகாட்டுதல்கள், வழிமுறைகளை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை, அதற்கு ஊட்டவில்லை. அந்த வாலிப பிராயத்திலே நாம் சரியான வழிகாட்டுதல்களை ஊட்டவில்லை என்று சொன்னால், தவற விட்டு விட்டால் மீண்டும் சரியான பாதையை கொண்டு வர முடியாது. அவர்கள் நன்றாக நாம் புரிய வேண்டும், மீண்டும் சரியான பாதையை கொண்டு வர முடியாது. தீயவர்கள், கெட்டவர்கள், கெட்டதை செய்யக்கூடியவர்கள், அவர்களை மீண்டும் நாம் சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கு ரொம்ப கஷ்டம். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது கிடையாது. நபிமார்களுக்கு அல்லாஹ் நபித்துவத்தை இந்த நாற்பது வயசுக்குள்ளதான் கொடுத்தான். நாற்பது வயசு இதெல்லாம் வாலிப பருவம்.
அந்த இளமையிலேயே இச்சைகளை கட்டுப்படுத்தி, நம்முடைய ஆசாவாசங்களை கட்டுப்படுத்தி நல்ல வழியிலே இறை வழியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர்கள்தான் அவர்கள்தான் மக்களுக்கு சொல்ல முடியும், சொன்னாலும் ஏறும். அவர்கள்தான் வழிகாட்டுவதற்கு தகுதியானவர்கள். அதனால் தான் அல்லாஹ் நபிமார்களை நாற்பது வயசுக்குள்ள தேர்ந்தெடுத்தான். அவர்கள்தான் வழிகாட்ட முடியும். தங்களுடைய ஆசாபாசங்களை அடக்கி அவர்கள் மக்களுக்கு சொல்ல முடியும். அப்படி சொன்னவர்கள் தான் நபிமார்கள், சஹாபாக்கள். இளைஞர்கள், அந்த இளைஞர்களின் குரல் இருக்கிறதே, அவனுடைய வார்த்தை உலகையே உலுக்கச் செய்த ஒரு குரல் இளைஞர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சின்ன வயசு வாலிப பிறந்தோம். அந்த வாலிப பிராயத்திலேயே தன்னுடைய தந்தையை எதிர்த்தார்கள். எவ்வளவு கொடுங்கோல் ஆட்சி! நம்ரூத் கடுமையானவன், அவனை எதிர்த்தார்கள் சிறு பிராயத்தில், வாலிப பிராயத்தில். என்ன வணங்குற சிந்தித்தார்கள். இரவு நேரத்திலே நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். ஆஹா, இதுதான் நல்ல மிளிர்ந்து கொண்டிருக்கிறது, அழகாக இருக்கிறது, இதுதான் அல்லாஹ். பார்த்துட்டு கடைசியில பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அந்த ராத்திரியிலேயே அப்படியே மறைஞ்சு போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. அல்லாஹ் எப்படி மறைவான்? இல்லை, இது நமக்கு வழிகாட்டுதல் கிடையாது. சந்திரனை பார்த்தார்கள், இதுதான் அல்லாஹ், இந்த உலகையும் நம்மையெல்லாம் படைத்தவன் இதுதான். அது மறைஞ்சிருச்சு. மறையக்கூடியது அல்லாஹ்வாக இருக்க முடியாது. சூரியனை பார்த்தார்கள், எல்லாவற்றையும் விட பெரியதாக இருக்கிறது, பயங்கரமான ஒளிச்சுடர், இதுதான் அல்லாஹ்வாக இருக்கும் என்று நினைத்தார்கள். இல்லை, அதுவும் மறைய ஆரம்பித்து விட்டது. இப்ப மறையக்கூடியதெல்லாம் இப்படியே ஒவ்வொன்றாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப பிராயத்திலே சிந்தித்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆய்வுகளை, அதாவது படைத்தவனை ஆய்வுகள் செய்து அதிலே வெற்றி கண்டவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு அழகானவர்கள், அழகு மிளிர்ந்தவர்கள், கைது செய்யப்படுகிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய வரலாறு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். தன்னுடைய உடன் பிறந்தவர்கள்லாம் நம்முடைய தந்தை யூசுஃபின் மீது தான் ரொம்ப அதிகமாக பிரியமாக இருக்கிறார் என்று போய் கிணத்திலே தள்ளிவிட்டு ஓநாய் தின்றுவிட்டது என்று சொல்லி அந்த கிணத்திலே யாரோ வியாபாரிகள் வரும்பொழுது அவர்களை எடுத்து கொண்டு போய், இது பெரிய வரலாறு. அல்லாஹ் யூசுப், சூரத்துல் யூசுப் என்று ஒரு அத்தியாயத்திலே குர்ஆனில் வைத்திருக்கிறார். அணு அணுவாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு அழகான பெண்மணி, அரச சபையில் உள்ள ஒரு பெண்மணி, அரசருடைய பிள்ளை, என்னுடைய சபலத்திற்கு நீ என்னுடைய ஆசைக்கு இணங்கினால் உனக்கு அரசர், எகிப்து நாட்டினுடைய அரசராக உன்னை தேர்ந்தெடுப்போம், இல்லையானால் உனக்கு ஜெயில்தான். அந்த சபலத்திற்கு நீ ஏற்றுக்கொண்டால் அரச வாழ்க்கை, இல்லையானால் சிறை வாழ்க்கை என்று சொல்கிறார். அந்த நேரத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபி பதவி கொடுக்கப்படவில்லை. அந்த அழகான பெண்ணை அடைந்து அரசராக அவர்கள் வீட்டிருக்கலாம். எனக்கு அரச பதவி தேவையில்லை, நீயும் தேவையில்லை, எனக்கு தேவை அல்லாஹுடைய அந்த உறுதியான ஈமான் தான் என்று சிறைவாசமே எனக்கு போதும் என்று சொன்னார். பனிரெண்டு ஆண்டுகள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறைவாசம் அனுபவித்தார்கள், பொறுத்தார்கள், பொறுமையோடு இருந்தார்கள். அவர்கள் இளமையிலே அந்த சபலத்திற்கு ஈடு கொடுக்காமல், அந்த சபலத்தின் பக்கம் ஆசை கொள்ளாமல், எனக்கு தேவையில்லை, இதுவெல்லாம் உலகத்தோடு அழிந்து விடக்கூடியது, எத்தனை நாளைக்கு சபலங்கள், நன்றாக சிந்தித்து பாருங்கள். இளமையில் இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் காலம் ஆக ஆக திருமணம் முடித்து அது பின்பாக அவர்களும் எப்போது இவர் போவார் என்று நினைக்கக்கூடிய சில குடும்பங்கள், அவரும் எப்போது இவள் போவாள் என்று சொல்லக்கூடிய சில குடும்பங்கள் பார்க்க வரும். முடிந்து விட்டது வாழ்க்கை. அந்த சபல வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு தேவையில்லை, உலகம் தேவையில்லை என்று சொன்னார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். அடைத்து பொறுத்திருந்தார்கள். அல்லாஹ் இரண்டு பரிசை கொடுத்தான். வாலிபத்திலே அவர்கள் பொறுத்து அந்த சபலத்தை ஒதுக்கியதின் காரணமாக அல்லாஹ் இரண்டு பரிசாக கொடுக்கிறான். ஒன்று, யார் கனவு கண்டாலும் அதற்கு சரியான முறையில் பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றலை, திறமையை, அறிவை அல்லாஹ் கொடுத்தான். அடுத்து எகிப்து நாட்டினுடைய அரசராக அவர்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். உணவு மந்திரியாக இருந்தார்கள். அதற்கு பின்பாக அரசராக அல்லாஹ் ஆக்கினார். அரசரே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கினார். அந்த வாலிப பருவம் என்பது சாதாரணமானதல்ல. ஒரு சமுதாயத்தினுடைய முதுகெலும்பு என்பதே வாலிபர்கள் தான். சாதாரணமானதல்ல. வாலிப பிராயம் என்பது சில நேரம் கொஞ்சம் தவறிவிட்டால் ஒழுக்க சீலர்களாக, ஒழுக்கம் இழந்தவர்களாக, ஒழுக்கத்தை சீர்கெட்டவர்களாக அவர்கள் ஆகிவிட முடியும். ஒழுக்க சீலர்களாகவும் வாலிபர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அந்த வாலிபர்கள் சீரழிந்து விட்டால் சமுதாயம் சீரழியும்.
அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், பலகீனம் அதற்கு பின்னால் ஒரு சக்தியை நாம் கொடுக்கிறோம். இப்ப சமுதாயம் சீரழிவதற்கு முக்கிய காரணம் வாலிபர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய வாலிபர்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்கள் உருவாக்கிய வாலிபர்கள் இன்னைக்கும் நாம் சஹாபாக்களை பெயர் சொல்லி கூப்பிடுகிறோம், ரலியல்லாஹு அன்ஹு என்று அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக என்று சொல்கிறோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய வாலிபர்கள் சாதாரணமானவர்கள், ரொம்ப ஒழுக்க சீலர்களாக சஹாபாக்கள், சாதாரணமான சஹாபாக்கள் அல்ல. அதனால் தான் என்னுடைய சஹாபாக்களை, தோழர்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை போன்றவர்கள் என்னுடைய தோழர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபர்களை மிக அற்புதமாக ஒழுக்க சீலர்களாக படைத்தார், வளர்த்தார்கள். சஹலபா என்று சொல்லக்கூடியவர், சஹலபா என்று சொல்லக்கூடிய ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப பிரியமானவர். இன்னும் சொல்ல போனால் செய்தி தொடர்பாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்தான் செய்தி தொடர்பாளர். எந்த செய்தியையும் சொல்லி அனுப்புவாங்க, உடனே போய் செஞ்சுட்டு வருவார், அந்த செய்தியை சொல்லுவார். செய்தி தொடர்பு அமைச்சர் என்று மந்திரி சபையில வைத்திருப்பார்கள். அதே போன்று செய்தி தொடர்பாளர் இந்த சகலபா என்று சொல்லக்கூடிய அன்சாரி தோழர்களில் அன்சாரி சஹாப், நான் ஏற்கனவே சொன்னேன், மக்காவில் இருந்தவங்க முஹாஜிரீன்கள், மதீனாவிலேயே இருந்தவங்க அன்சாரி தோழர்கள். அந்த அன்சாரி தோழர்கள் அதில் இந்த சகலபா என்று சொல்லக்கூடியவர் செய்தி தொடர்பாளர் ஒரு தேவைக்காக அவரை அனுப்புகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் செல்கிறார். அங்கே அன்சாரி தோழர்களில் உள்ள ஒரு பெண்மணி குளித்துக் கொண்டிருக்கிறார். செய்தியை சொல்லுவதற்காக வேண்டி, அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, ஒரு செயலை செய்து காட்டுவதற்காக வேண்டி செல்கிறார் செய்தி தொடர்பாளர் சஅலபா. அங்கே செல்லும் பொழுது சாதாரணமாக ஒரு பெண்மணி குளித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ நான் ஏற்கனவே சென்ற வாரம் கூட சொன்னேன், சாதாரணமாக ஒரு பெண்ணு தெருவில் போதுன்னாலும் ஒரு தடவை பார்க்கலாம், அது மார்க்கத்தில் கூடும். திரும்பவும் பார்ப்பது மார்க்கத்தில் கூடாது. கண் ஜினா செய்கிறது, கண் ஜினா செய்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்போ அவர் பார்க்குகிறார். ஒரு தடவை பார்த்துட்டு குனிஞ்சுட்டு திரும்ப ஒரு தடவை பார்த்து விடுவார். திரும்ப ஒரு தடவை பார்த்துட்டு உடனே அவர் அவருடைய உள்ளம், அல்லாஹ்வுடைய அச்சம், வாலிபர் அல்லாஹ்வுடைய அச்சம் ஏற்பட்டு, ஐயோ நான் திரும்ப ரெண்டாவது தடவை பார்த்து விட்டோமே, அந்த அச்சத்துல கண்களில் நீர் வடிகிறது. அந்த நேரத்தில் அவர் நினைக்கிறார், ஆஹா, அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நம்மளை கண்டித்து கோபப்பட்டு நம் மீது வேதனையை இறக்குவதற்காக வேண்டி ஒரு ஆயத்தை இறக்கி விடுவானோ. அந்த அழுகை. ரெண்டாவது தடவை அந்த குளிக்கிற பெண்ணை பார்த்து விட்டார். அதற்கு என்ன அவர் நினைக்கிறார்? அல்லாஹுடைய பயம் வந்து விட்டது. உடனே அவர் நினைக்கிறார், ஆஹா, அல்லாஹ் ஏதாவது ஒரு ஆயத்தை, கடுமையான கோபப்பட்டு ஆயத்தை இறக்கிடுவானோ, எப்படி நான் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பது? இரண்டாவது தடவை பார்த்ததற்கு அப்படி அவர் அறியாமல் கண்ணீர் வடிகிறார். வடிந்து விட்டு யாரையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கவே கூடாது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், பெரிய பாவம் செஞ்சிட்டேன், இரண்டாவது தடவை அந்த குளிக்கக்கூடிய பெண்ணை பார்த்து விட்டேன் என்று சொல்லி ஒரு மலைக்கு ஓடுகிறார். மலைக்கு ஓடுகிறார். ஓடி மலையின் மீது ஏறி நின்று அழுகிறார், அழுகிறார். அல்லாஹ்வுடைய அச்சம், பயம். என்ன செஞ்சாரு? ஒரு தடவை பார்த்தாரு, ரெண்டாவது தடவை பார்த்ததுக்கு இந்த பயம். இன்ஷா அல்லாஹ் வரும் வாரமும் அவருடைய நிலையை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் ஆராய்வோம். அல்லாஹு தாலா நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய இளைஞர்கள், நம் வீட்டில் உள்ளவர்கள் அவர்களுக்கு நாம் ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும், மார்க்கத்தை கற்பி கற்பிக்க வேண்டும், நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வரும் காலங்களில் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பெயரை கெடுக்கக்கூடிய அளவிற்கு, வீணாக்கக்கூடிய அளவிற்கு, மற்றவர்கள் தவறாக நினைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்துவிடக்கூடாது. அதை ஒழுக்க சீலர்களாக வாழ வையுங்கள். அதற்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள், மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹு தாலா நம்முடைய பிள்ளைகளை, வாலிபர்களை எல்லாம் சுவர்க்கத்திற்குரியவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, இந்த உலகத்திலே வாழும் காலம் வரை நல்லவர்களாக, இறைவனுக்கு பிரியமானவர்களாக, தன்னுடைய பெற்றோர்களுக்கும் மூதாதையர்களுக்கும் நல்ல பெயரை எடுத்துக் கொடுக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களாக, அல்லாஹுடைய அச்சம் உடைய உடையவர்களாக அல்லாஹு தாலா வாழச் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி தொழுவோம்.